சங்கரம் சிவசங்கரம். தமிழ்நாடும் தண்ணீர் அரசியலும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் தண்ணீரை பற்றி நிறைய விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக தண்ணீரும் ஆதி தமிழரும் அப்படிங்கிற தலைப்பில் சில விஷயங்களை உங்க முன்னால் வைக்க போகிறோம். தண்ணீரினுடைய இன்றைய நிலை உங்களுக்கு நல்லா தெரியும். நாளைக்கு என்னமா ஆகும் அப்படிங்கிறதும் பட்டவர்த்தனமான ஒன்று தான். ஆனால் அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த தண்ணீர் தொடர்பாக நம்மளுடைய ஆதி தமிழர்களுக்கு எவ்வளவு அறிவு இருந்தது, அது பற்றி அவர்களுக்கு எவ்வளவு ஞானத்தோட வேலை செய்கிற திறன் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் இவ்வளவு பின்தங்கிய நிலைக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு நமக்கு புரியும். அதுதான் இந்த பதிவில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிற செய்தி. ஔவையார் நமக்கு நல்ல பரிச்சயமான ஒரு புலவர். அவங்க ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க. கல்யாணத்தில் மணமக்களை அவங்க ஆசீர்வதிக்கணும். அப்படி ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் அப்படிங்கிறாங்க. அவங்க எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா தண்ணீரை பற்றி பேசுகிறாங்க, அதை தேக்கி வைக்கிற முறையை பற்றி பேசுகிறாங்க. அப்போ கல்யாணத்துக்கும் இந்த தண்ணீர் தேக்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா அப்படின்னா ஆமாம், தொடர்பு உண்டு. ஃபெர்டிலிட்டி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, வளமைக்கான பண்பாடு. அந்த காலங்களில் நீரை வந்து புனிதமாகவும் அது செல்வத்தினுடைய ஒரு குறியீடாகவும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த காலங்கள்ல எல்லாம் வந்து தண்ணீரை தெளிப்பது, பச்சரிசியை மேலே போடுறது, தேங்காயை மேலே வைக்கிறது, இந்த மாதிரியான கல்ச்சரெல்லாம் இருந்தது. அப்போ பாருங்க, ஆதி தமிழர்கள் எந்த மாதிரி தண்ணியை கருதுனாங்க அப்படின்னு. அடுத்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளுவர் சொல்றாரு, நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் ஒழுகும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படிங்கிறார். அப்படின்னா என்னது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, எப்பா உலகம் ஒழுக்கமா இயங்கணும்னா, எல்லாமே சரியா இருக்கணும்னா தண்ணீர் அவசியம் அப்படிங்கிறார். மாதம் மும்மாறி பொழிகிற நாட்டுல மட்டும்தான் நீதி நெறி அப்படிங்கிறதெல்லாம் சரியா இருக்கும். அங்க தவறுனா எல்லா இடத்துலையும் அதனுடைய சறுக்கல்கள் நம்மளால பார்க்க முடியும். அதனாலதான் வள்ளுவர் ரொம்ப தெளிவா ஒரே விஷயத்துல சொல்றாரு, ஒழுக்கம் தவறுவதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா நீர் தான் அப்படிங்கிறார். அப்ப நீர் ஒழுக்கமா இருந்தா, நீர் முறையா வந்தா இந்த ஒழுக்கமெல்லாம் பரிபாலனம் பண்ணா மன்னர்களுடைய ஆட்சி முறையெல்லாம் சரியா நடக்கும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய கருத்து. புறநானூர்ல ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு சொல்லுது, நிலன் நெளி மருவின் நீர்நிலை பெருக அப்படின்னு சொல்லுது. அந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ராஜா அப்படின்னு ஒருத்தன் இருந்தா அவன் என்ன வேலை செய்யணும் அப்படின்னா, அவன் நாட்டுல பள்ளமான இடங்களை பூரா நீர் கொண்டு நிரப்ப வேண்டும். அதுதான் ராஜாவுக்கு அழகு அப்படிங்கிறது. ஒரு ராஜாவுக்கு அழகு நிதி நிர்வாகம் பண்றது கிடையாது, நீதி நிர்வாகம் பண்றது கிடையாது. பள்ளமான இடங்கள்ல எல்லாம் தண்ணீரை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த புறநானூறு பாட்டு. நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக அப்படிங்கிறது. அந்த காலத்துல ஏரிகளுடைய அமைப்பெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் புறநானூறு சொல்லுது. நீளம் குறைவா இருக்கணும், ஆழம் அதிகமா இருக்கணும், எட்டாம் பிறையா இருக்கணும், தண்ணீர் நிலை எட்டாம் பிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து புறநானூறுல சொல்லியிருக்கு. தண்ணீர் எங்க இருக்கணும், எவ்வளவு இருக்கணும், அது எந்த வடிவத்துல இருக்கணும் அப்படிங்கிறத கூட ஆதித்தமிழன் சிந்திச்சிருக்கு. அப்ப தண்ணீரை பற்றிய ஒரு அறிவு இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் சிந்திக்க முடியுமா பாருங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூல் சொல்லுது, நீர் தொடர்பான பணிகளை யாரெல்லாம் செய்யறானோ, தண்ணி தொடர்பான ஏரி வெட்டுறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை யாரெல்லாம் செய்யறானோ அவன் நேரடியா சொர்க்கத்துக்கு போவான் அப்படிங்கிற சிறுபஞ்ச மூலம். தண்ணீர் தொடர்பான வேலைகள் எதுவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் துரும்பும் களத்தண்ணி அடைக்கும் அப்படின்வாங்க. துரும்பும் களத்தண்ணி அப்படின்னா ஒரு செத்தை இருக்கு, அந்த செத்தையை நீங்க எடுத்து போட்டா அது கூட சொர்க்கத்திற்கான வாயிலை திறக்கிற வழி அப்படிங்கிறாங்க. திரிகடுகம் அப்படின்னு தமிழ்ல ஒரு நூல் இருக்கு. அந்த நூல் சொல்லுது, நீர் வரக்கூடிய பாதைகளை எல்லாம் ஒழுங்கா நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறது. ஒருவேளை அந்த பாதைகள் எல்லாம் ஒழுக்கமா இல்லை, அதை ராஜா பரிபாலனம் பண்ணலை, நாமளும் அதையெல்லாம் கவனிக்கல அப்படின்னா அந்த ஆற்று நீர், அந்த நீரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா, கல்லாத ஒருவன் இந்த நாட்டுக்கு எவ்வளவு பலவீனமானவனோ, தாய்ப்பால் இல்லாத குழந்தை ஒரு நாட்டுக்கு எவ்வளவு பலவீனமோ அதை போல அப்படின்னு திரிகடுகம் சொல்லுது. தண்ணி வர்ற பாதை அப்படி இருக்கணுமா, அவ்வளவு ஒழுங்கா இருக்கணுமா, அப்படி இருந்தாதான் அது சரி. அப்படி இல்லைன்னா என்ன சொல்றாங்க, தாய் இல்லாத பிள்ளைன்னு சொல்லல, தாய்ப்பால் இல்லாத பிள்ளை எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குமோ அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற. படிக்காதவன் எவ்வளவு அனாவசியமா இந்த நாட்டுல இருப்பானோ அவ்வளவு அனாவசியமான தேவையா அந்த நீர் அப்படிங்கிறது போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அகநானூறுல ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு தாய் இருக்கு. அந்த தாய் பிள்ளைய போட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. தூங்கிக்கிட்டு இருக்கிற போது தூரமா இருந்து ஒரு நல்ல மென்மையான மல்லிப்பூவை தூக்கி போடுறாங்க. அது குழந்தை மேல விழுந்துருது. படார்னு அந்த தாய் முழிச்சுக்கிறது. அப்ப அவ்வளவு அலர்ட்டா இருக்காங்க. அதனால ஒரு தாய் தூக்கத்துல கூட தன்னுடைய குழந்தைய நினைச்சுக்கிட்டு இருக்கும். தூக்கத்தை பெரிதாக கருதாது. அது மாதிரி ஒரு ஏரியையோ ஒரு குளத்தையோ ஒரு நீர்நிலைகளையோ காப்பவன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது அகநானூறு பாட்டு. அவன் தண்ணிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா தாய்ப்பால் இல்லாதவர்கள் என்ன மாதிரியான சூழலை அடைவார்களோ அது மாதிரி பாதை ஒழுங்காக இல்லாத நீர்நிலை தீமையை தரும் அப்படிங்கிறாங்க. படிக்காதவன் இந்த நாட்டுக்கு எவ்வளவு வேஸ்டோ அதை போல சரியான வழி இல்லாத நீரால எந்த பலனும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அகநானூறு அதுவே வேற மாதிரி சொல்லுது. ஒரு தாய்க்கு எவ்வளவு அக்கறை குழந்தை மேல இருக்குமோ அதே அளவு அக்கறை நீர்நிலைகளை பாதுகாப்பவனுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப தமிழ் இலக்கியங்கள் எவ்வளவு டீப்பான ஒரு விஷயத்தை எவ்வளவு மென்மையா நம்மளுக்கு புரிய வைக்குது பாருங்க. தொல்காப்பியம் தமிழ் இலக்கியங்கள்ல இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல நிலைக்கு வந்ததுக்கு பிறகு அந்த தமிழ் இலக்கியங்கள் அழியாம இருக்கிறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு அரண் தான் இலக்கண நூல். அதுல நம்மளுக்கு இருக்கிற மிக தொன்மையான நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் சொல்லுது, ஒரு படை திரண்டு வருது, அந்த படையை ஒரு ஆளு நேர்கொண்டு எதிர்த்து தடுத்து நிப்பாட்டுறான். அது மாதிரி வெள்ளம் கரை புரண்டு வருது. அப்படி கரை புரண்டு வரக்கூடிய வெள்ளத்தை கற்சிலை அப்படிங்கிற ஒன்று தடுத்து நிப்பாட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல வெள்ளம் கரை புரண்டு வருகிற போது அதை தடுப்பதற்கு கற்சிலை என்கிற ஒரு தொழில்நுட்ப அமைப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்படி நிறைய செய்திகள் இருக்கு. தமிழர்களுடைய வேளாண்மை, நீர் மேலாண்மை அது எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள்ல நம்ம பார்க்கலாம். பாருங்க, தண்ணீர் வரத்து இருக்கு. அந்த பாதை எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா அகலமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தண்ணீர் வரக்கூடிய பாதை இருக்குல்ல, அது குறுகலா இருக்கக்கூடாது, அது அகலமா இருக்கணும் அப்படின்னு. சரி, தண்ணீர் வந்து சேர்ற இடம் பள்ளமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, அடுத்து கரைகள் எல்லாம் உயரமா இருக்கணும் அப்படின்னா, சரி, தண்ணீர் அகலமா இருக்கணும், வந்து சேர்ற இடம் பள்ளமா இருக்கணும், கரைகள் எல்லாம் உயரமா இருக்கணும். அந்த கரைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா களிமண்ணால் பூசப்பட்டு இருக்கணும், நீர்க்கசிவுகள் எல்லாம் இருக்காது. அது இந்த உறுதித்தன்மையை உறுதிப்படுத்துது. அடுத்தது இந்த தண்ணீர் வந்துருச்சு, எந்த இடத்துல இந்த தண்ணீர் தேக்கி வைக்கிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? என்ன செய்யறாங்க அப்படின்னா, ரெண்டு பாறைகளுக்கு நடுவுல இருக்கிற இடமா இருக்கணும், அது உறுதித்தன்மையோட இருக்கணும், நீரை அதிகம் உறிஞ்சாத இடமா இருக்கணும். அந்த இடத்துலதான் ஏரி, குளம் இதெல்லாம் கட்டணும் அப்படின்னு அவனுக்கு இருந்த தொழில்நுட்ப அறிவு இதெல்லாம். மலைப்பகுதிகளில் கடுமையான மழை பெய்கிறது, தண்ணீர் கரை புரண்டு மேலே இருந்து கொட்டுறது. அப்படி கொட்டுற போது நிறைய வண்டல் மண் வரும், சேறு வரும், செகதி எல்லாம் வரும். அதை எப்படி நம்ம வெளியேற்றுறது அப்படின்னா, ஆதி தமிழர்கள் குமிழி தூம்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சிருந்தாங்க. அது நீர்ப்பகுதியினுடைய உட்பகுதியில அமைக்கப்பட்டிருக்கும். தண்ணீர் வந்து ஓடி கீழே விழுகும். கீழே விழுந்த உடனே வண்டல் மண், சேறு, சகதி எல்லாம் அது உள்ள போயிடும். அது உள்ள போன உடனே அதுக்கு மேல வந்து ஒரு ஆட்டோரல் மாதிரி இருக்கும். அந்த குமிழி தூம்பு போய் அடைச்சிக்கிறோம். அந்த அடைச்சிக்கிட்டதுக்கு பிறகு அது எல்லாம் வந்து வண்டல் மண், சேறு, சகதி எல்லாம் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கும். அப்படி உட்கார்ந்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, நீர் வரத்து குறைஞ்ச உடனே குமிழி தூம்பை கொஞ்சம் மேலே தூக்கி விட்டுருவாங்க. மேலே தூக்கி விட்டா அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீரினுடைய வேகம் அடியில் இருக்கிற வண்டல் மண், சகதி, சாக்கடை எல்லாத்தையும் அடிச்சு கிளப்பி வெளியே கொண்டு வந்துடும். வெளியே எங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா மொத்த நிலப்பரப்புக்கும் அந்த வண்டல் மண், சேறு, சகதி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துரும். இதெல்லாம் இயற்கை உரமா இல்லையா பாருங்களேன். அப்ப இந்த தண்ணியை வெளியேற்றுறது இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் மதகுன்னு பேர். குமிழி தும்பை எடுத்து விட்டு மதகு, அந்த மதகு வழியா அந்த சாக்கடை எல்லாம் வந்து மொத்த இடத்துக்கும் வந்து சேர்ந்துருது. சேர்ந்ததுக்கு பிறகு எல்லா இடங்கள்லையும் ஏற்கனவே அங்க அணை கட்டியாச்சு, அதாவது ஏரி கட்டியாச்சு. அடுத்தது வந்து குளம். அந்த ஏரியில் இருக்கிற தண்ணி நேரா குளத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. குளத்தை நல்லா வடிவமைச்சு உறுதியா நிப்பாட்டியாச்சு. அந்த குளத்துல இருக்கிற தண்ணியை எங்க கொண்டு போவாங்க அப்படின்னாக்க குட்டைக்கு கொண்டு போவாங்க. குட்டைக்கு கொண்டு போயிடுவாங்க. குட்டைக்கு கொண்டு போனா குளம், ஏரி, குளம், குட்டை, குட்டைக்கு வந்துருச்சு. இந்த குட்டையை எத்தனையா பிரிச்சிருக்கிறாங்க பாருங்க. குண்டம் அப்படின்வாங்க, குட்டம் அப்படின்வாங்க. இந்த குண்டம் இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டு நிலைகள்ல பார்ப்பாங்க. ஒண்ணு மனிதர்கள் குளிப்பதற்கு, ரெண்டாவது ஆடு மாடுகள் நீந்தி கழிப்பதற்கு, மூணாவது ஆடு மாடுங்க இறங்கி குடிக்கிறதுக்கு. அப்ப எவ்வளவு பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு எடுத்து இந்த மக்களுடைய அன்றாட பயன்பாட்டுக்கு ஒரு துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு கூட அவங்க தனியா வந்து ஒரு நீர்நிலையில அமைச்சிருக்காங்க. அதுக்கு பேர் வண்ணாந்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணாந்துறை அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு.
அந்த வண்ணார்கள் துணிகளை துவைப்பதற்கு ஆன இடம். அதுக்குன்னு தனியா ஒரு நீர்நிலை இருந்தது. அதை அந்த காலத்து மன்னர்கள் பேணி பாதுகாத்து வந்திருக்கிறாங்க. இந்த குட்டம் குண்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் பெண்கள் ஆண்கள் குளிப்பதற்கு. அதே மாதிரியான ஒரு அமைப்பை ஆடு மாடுகள் நீந்துவதற்கு அப்படின்னு வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது அந்த ஆடு மாடுங்க ரொம்ப டீப்பான இடத்துல போய் உள்ள விழுந்துடக்கூடாதுன்றதுனால குட்டை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சிருந்தாங்க. அந்த குட்டையில தான் இந்த ஆடு மாடுங்கள்லாம் உட்காந்து மெதுவா தண்ணியை குடிச்சிட்டு போகும். இப்படி ஒரு சிஸ்டம் அப்படி இருந்தது அப்படின்னு 9வது நூற்றாண்டுலேயே இது தொடர்பான கல்வெட்டுக்கள் எல்லாம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆறு இல்லாத ஊருக்கு அழகு பால் அப்படின்னாங்க. குளம் இல்லாத வீட்டுல வீடு கட்டக்கூடாது அப்படின்னாங்க. குளம் இல்லாத வீட்டுல வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரி குளங்களுக்கு மன்னர்கள் வந்து ஒரு பெரிய சிறப்பான பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. ஒரு தொழில்முறை நிபுணர்களை அந்தந்த பதவிக்கு வச்சிருந்தாங்க. அந்த பதவிகள் என்னென்ன? தமிழ் மன்னர்கள் அந்த காலத்துல கரையர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை நியமிச்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வேலையே வந்து ஏரியினுடைய கரையை காப்பாத்துறது தான். இன்னைக்கும் செங்கல்பட்டுல மதுராந்தகம் ஏரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பக்கத்துல ஏரி காத்த ராமர் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோயிலினுடைய செவிவழி செய்தி இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது செவிவழி செய்தி மட்டும் கிடையாது, பிரிட்டிஷ் கவர்னர் வந்து எழுதியே வச்சிருக்கான். இன்னைக்கும் அந்த ஏரிகாத்த ராமர் கோயிலினுடைய மேற்பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா கவர்னரால் தானம் அளிக்கப்பட்ட இடம், கற்சிலைகள், கற்கோபுரங்கள் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த கதை என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு பிரிட்டிஷ் ஆட்சி, அப்ப இந்த ஏரிகாத்த ராமர் கோயில்ல வந்து நிறைய கற்குவியல்கள் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் வந்து நிறைய மழை வந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஏரிகள் அப்பப்ப உடப்பெடுத்துக்கிறோம். உடப்பெடுத்துக்கிட்டா ஊருக்குள்ள புகுந்துரும், நிறைய சேதங்களை ஏற்படுத்தும். அப்ப இந்த ஏரியை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு அந்த கர்னலுக்கு வந்து ஒரே யோசனையா இருக்கு. அப்ப இந்த ஏரிகாத்த ராமர் கோயில்ல தாயார் சிலைக்கு தாயார் கற்கோபுரம் செய்வதற்கு நிறைய கற்களை கொட்டி வச்சிருக்காங்க. இந்த கல்லையெல்லாம் கொடுங்க, நான் அங்கே கொண்டு போய் இந்த ஏரியை வந்து செம்மப்படுத்துறேன் அப்படிங்கிற. அவங்க சொல்றாங்க, ஐயா இதெல்லாம் வந்து தாயார் சன்னதிக்காக நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம், தயார் பண்ணி வச்சிருக்கோம். இந்த கோயிலை நீங்க கட்டி கொடுத்தாலே போதும், அந்த ஏரியெல்லாம் வந்து ராமரும் தாயாருமே காப்பாற்றுவாங்க. ஓ அப்படியா அப்படின்னு. சரி, இந்த மலைக்கு வந்து இந்த ஏரியில எந்த பிரச்சனையும் வராம உங்க ராமர் காப்பாற்றி கொடுத்தாருன்னா நான் இந்த கோயிலை கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த கவர்னர் சொல்றாரு.
அவர் சொன்ன நேரமோ என்னமோ கடுமையான மழை, எந்த நேரம் வேணாலும் மதுராந்தகம் ஏரி உடைஞ்சிரும் அப்படிங்கிற சூழல். அவருக்கு இருப்பு கொள்ளலை. ஏன்னா ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா மேலதிகாரிகள் வந்து கர்னலை தான் கேட்பாங்க, கலெக்டரை. அதனால அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாத சில ஆட்களை துணைக்கு அழைச்சிக்கிட்டு அந்த ஏரியை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக ஓரமா வர்றாரு. டார்ச் லைட்டை அடிச்சு பார்க்குறாரு. அப்படி அடிச்சு பார்க்குற போது தூரத்துல வில் அம்போட ரெண்டு மனிதர்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு பிரமிப்பை அடக்கவே முடியல. நேரா வந்துடுறாரு, படுத்துடுறாரு, தூக்கமே வரல. இவர் மனசு பூரா வந்து அவங்க யாரு அப்படின்னு உள்ள இருக்கிற ராமர் மாதிரியே தான் இருக்கு, லக்ஷ்மணர் மாதிரியே தான் இருக்கு. அப்ப இவங்க சொல்றதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த கோயிலை கட்டி கொடுக்குறாரு. இந்த ராமர் எப்படி காப்பாத்தினாரோ அதே மாதிரியான வேலையைத்தான் கரையர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப காலமா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தான் கரையர்கள். அவங்க ஏரியை பாதுகாப்பா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளவு ஜாக்கிரதையா. நாங்க முதல் பதிவுல நம்ம சொன்னோம் பாருங்க, அதாவது ஒரு தாய் தன் பிள்ளைய எப்படி பாதுகாக்குமோ தூக்கத்தை துறந்து அந்த மாதிரி இவங்க பாதுகாத்துக்கிறது. அடுத்து இன்னொரு நீர்க்கட்டியர் அப்படின்னு ஒரு போஸ்ட். அந்த போஸ்ட்ல யார் இருப்பாங்க அப்படின்னா ஏரியினுடைய நீர் தொடர்பான எல்லா விஷயத்தையும் அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏரியினுடைய நிறம் மாறுதா, ஏரியினுடைய அலைவீச்சு எப்படி இருக்கு, ஏரியினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடர்ந்து வருதா, அப்படி வந்தா ஏரியினுடைய நீர்மட்டம் உயருதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பேரு நீர்க்கட்டியர் அப்படின்னு பேரு. அடுத்து குமிழிப்பள்ளர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏரியினுடைய ஆழத்தை எவ்வளவு இருக்கு அப்படின்னு அப்பப்ப உள்ள போய் அளந்து எடுத்துட்டு வருவாங்க. உள்ள போயிட்டு வருவாங்க. இது புனர்ஜென்மம் எடுக்கிற மாதிரி என்ன வேணாலும் நடக்கும். ஆனா அவங்க அதுல எக்ஸ்பர்ட் ஆகியிருப்பாங்க குமிழிப்பள்ளர்கள் அப்படிங்கிறவங்க. அப்படி ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் இந்த மழை காலங்கள்ல மட்டும் இல்லை, எல்லா நேரங்கள்லையும் அந்த ஏரி சார்ந்த இடங்கள்லயே வந்து குடில் மாதிரி போட்டுக்கிட்டு தங்கி இருப்பாங்க. அப்படி அடுத்து குளத்து கொள்ளர்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏரியை வந்து சுத்தம் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. எப்படின்னா ஏரி இருக்கு, அந்த ஏரியில வழக்கமா வந்து பாசி படிஞ்சிரும், வேற செடி கொடிகள்லாம் போயிடும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள போயிட்டு அந்த பாசி படர்க்கிற எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வரதான் இவருடைய வேலை. இவர்களுக்கு அதுக்குன்னு தனியா மானியம் இருக்கு. இவங்களுக்குன்னு தனியா மானியம் ராஜாக்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, வயலுக்கு தண்ணிய கொண்டு போறதுக்கு நீர் வெட்டி அப்படின்னு ஒரு ஆள் இருந்திருக்காங்க.
நம்ம இதுல இன்னைக்கும் கூட பழக்கத்துல இருக்கு, தண்ணி கட்டி அப்படின்வாங்க. ஒரு சிலர் நிலத்துக்கு இந்த தண்ணி பாய்ச்சறவங்க இருக்காங்களா, அவங்கள தண்ணி கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுடைய ஆதி பெயர் நீர் வெட்டி அப்படிங்கிறது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணீர் வெளியே வருது இல்லைங்களா, வெளியே வர்ற தண்ணீர் வெளியில வர்ற போது ஒழுங்குபடுத்துறது. எங்கெங்கெல்லாம் அடப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து இவங்க போய் அடப்பு எடுக்கிறது. இதை தண்ணி கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரியினுடைய படைய எப்படி காத்திருக்காங்க பாருங்க. ஏரியினுடைய கரையை இவங்க அவ்வளவு கட்டுப்பாடா நின்று ஒரு படையை போல பாதுகாத்தாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி பதவிகள் எல்லாம் கொடுத்துருக்கிற வரைக்கும் நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது பெரிய நிலைகளை தொட்டு கொண்டு இருந்தது. மனிதர்களுக்கு நீரினுடைய தேவை இல்லவே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் கண்ணு கட்டிய தூரத்துல தண்ணீர் இருந்தது, தோண்டிய இடங்கள்ல தண்ணீர் இருந்தது. எந்த இடத்துல வந்து ஆற்றுப்படுகைகள்ல நின்று நிற்கிறாங்களோ அந்த இடத்துல தோண்டிட்டு நல்ல தண்ணீர்ல அவங்க அவங்க வந்து நித்திய ஹோமம் பண்ணியிருக்காங்க. பிண்டம் கொடுக்குற வேலைகள் எல்லாம் அங்க பண்ணியிருக்காங்க. எல்லா சுபகாரியங்களுக்கும் தண்ணீரை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த காலங்கள்ல இடுகாடு அப்படின்னு சொல்லுவாங்க, முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்க வச்சிருப்பாங்கன்னா குளம் ஏரி சார்ந்த இடங்கள்ல தான் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அகழ்வாராய்ச்சியில அதை எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிறாங்க. எவ்வளவு நல்ல ஒரு சிஸ்டம் இருந்தது, அந்த சிஸ்டம் எல்லாம் இன்னைக்கு இல்லை. எல்லாத்தையும் ஏதோ ஒரு காரணத்தினால பிற்காலத்தில் ஆட்சிக்கு வந்த பலராலும் வந்து இந்த மாதிரியான மனிதர்கள் எல்லாம் அழித்து ஒழிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு கேன் வாட்டருக்காக நாம கையேந்திட்டு இருக்கோம்.